நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அரியுற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணீயம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்ரி தனது வாதநோக நிவர்த்திக்காக என்று ஆரம்பித்தாலும் உலக க்ஷேமத்திற்காகவும் அனைவரும் உய்ய வேண்டும், பகவானுடைய கிருபையை பெற வேண்டும் என்று பாகவதத்தை அடியுற்றி ஸ்ரீமன் நாராயணியத்தை எழுதியிருக்கிறார். அதில் நம்ம இது வரைக்கும் அறுபத்தி ஓரு தசகங்கள் பார்த்து இன்றைக்கு அறுபத்தி இரண்டாவது தசகம். இந்திர யாகத்தை கெடுத்து கோவர்தன யாகத்தை செய்வது அப்படிங்கிறது அந்த தசகத்தினுடைய வர்ணனை. நாராயணியத்தில் நாம் பார்த்ததெல்லாம் முதல்ல அவதாரங்கள், தசாவதாரங்கள் பார்த்தோம். அந்த தசாவர அவதாரங்களுடைய மகிமையை பார்த்தோம். அதற்கு அடுத்தது ஒவ்வொருத்தருடைய சரித்திரங்கள், அதாவது கபிலருடைய சரித்திரம், பிருது மகாராஜனுடைய சரித்திரம், நரநாராயண அவதாரம், துருவ சரித்திரம், அஜாமிள உபாக்கியானம், தக்ஷ சரித்திரம், பிரஹ்லாத சரித்திரம், கஜேந்திர மோக்ஷம், மற்ற அவதாரங்கள். அதற்கு அடுத்து ராமாயணம் முடித்து பகவானுடைய கிருஷ்ணாவதாரத்தினுடைய லீலைகள், கிருஷ்ணாவதாரத்தினுடைய அவதாரம், அவதார ரகசியம், யோக மாயை. அதற்கு ஆரம்பித்து கிருஷ்ணன் கோகுலத்திற்கு வந்ததற்கு பிறகு பூதனா மோட்சத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. பூதனா மோட்சம், அடுத்தது சகடாசுர வதம், திருணாவர்த்தனுடைய வதம், நாமகரண ஜாதகரணங்கள், பாலலீலை, அதற்கடுத்து உலூக பந்தனம், உலூகல பந்தனம், நளகூப மணிகிரீவனுடைய மோட்சம், ஒவ்வொரு அசுரர்கள், அகாசுரன், இப்படி தேனுகாசுரன், காளியன், இப்படி ஒவ்வொருத்தருடைய பிரலம்பாசுரன், இப்படியாக பார்த்து வேணுகானம் பார்த்து இப்போ அந்த பிருந்தாவனத்திலே கண்ணன் தன்னுடைய நண்பர்களுடன் கோபர் கோபியர்களுடன் அந்த பிருந்தாவனத்தை கொண்டாடுவது. பிருந்தாவனத்தை அப்படின்னா பிருந்தாவனம் இருக்கக்கூடிய இடமான அந்த கோவர்தனகிரியை கொண்டாடுவது. எல்லாருக்கும் கண்ணன் ஒரு வேலை செய்யறான் அப்படின்னா, பகவான் ஒரு காரியத்தை செய்யறான் அப்படின்னா அதற்கு காரணம் இல்லாம அந்த காரியம் நடக்காது. பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, நமக்கு தெரியும் அல்லது தெரியாம இருக்கும். ஏன்னா நாம எதிர்கொள்ளக்கூடிய லாப நஷ்டங்களுக்கே தெரியும் நாம இது செஞ்சோம் அதனால இது நடந்திருக்கு அப்படின்னு நம்ம உள் மனசுக்கு பல விஷயங்கள் தெரியுது.
சில விஷயங்கள் நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியும், சில விஷயங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இது நமக்கு மட்டும் இல்லை, தேவேந்திரனான இந்திரனுக்கும், தேவாதி தேவர்களுக்கெல்லாம் ராஜனாக விளங்கக்கூடிய இந்திரனுக்கும் சமயத்தில் அந்த ஈகோ அப்படிங்கிறது டச் பண்ணிவிடுறது. இதை நாம பார்த்தோம். பிரம்மா கிட்ட அந்த ஈகோ இருந்தது அப்படிங்கிறத, அந்த பிரம்மாவனுடைய ஈகோ அழிந்தது அப்படிங்கிறதையும் கதைகளில் பார்த்தோம். அதே மாதிரி இந்திரன் ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு மாதிரி லீலைகள் செய்து அகப்பட்டு கொண்டு அந்த ஈகோவினால் அழிவது உண்டு. இப்ப என்ன செஞ்சிருக்கா, தன்னால தான் இந்த உலகம் நடக்கிறது, இங்க இருக்கக்கூடிய மழை பெய்கிறது, காற்று அடிக்கிறது, அக்னி என பஞ்சபூதங்களையுமே அவனுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதா அவன் நினைச்சுண்டு அதையெல்லாம் தானே ஆர்ப்பரித்து கொண்டிருக்குமா போலே அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். இப்போ இதனால என்ன ஆகுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய கோகுலத்தில் மட்டுமல்ல மற்ற இடத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்திரன் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. இந்திரனுக்கு யாகம் செய்து விட்டால் போரும், எல்லாம் அடங்கிவிடும். இப்போ அந்த காலத்திலேருந்து இருக்கு பாருங்க. இந்த காலத்து அரசியல்வாதிகள் அப்படிதான் இருக்கா. அங்கங்க சின்ன சின்ன மகாராஜா மகாராஜா மாதிரி இருந்துட்டு அந்தந்த ஊர்ல அந்தந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கா, இவா தான் நமக்கு அதிகாரிகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. இந்த பாரத தேசம் அப்படிங்கிறது முழுசு அப்படிங்கிறது இல்லாம அங்கங்க சிறு குறு நில மன்னர்களா இருக்கக்கூடியவர்களையெல்லாம் தலைவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது பாவம் இன்னைக்கு அன்னிலேருந்து இருக்கு. எல்லோரும் இந்திரன் தான் இதுக்கு காரண காரியம் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கா. அந்த நினைப்புல இந்திரன் மமதை அதிகமாயிடுறது. அந்த இந்திரனுடைய மமதையை கொஞ்சம் குறைக்கணும், கொஞ்சம் போக்கணும், அவனுக்கு புத்திமதி சொல்லணும். அது தவிர இங்க இருப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் எது உண்மை எது பொய்ங்கிறத நிதர்சனத்தை தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணன் ஒவ்வொரு இடத்துலையும் அவதார நோக்கத்துல ஒவ்வொரு இடத்துலையுமே செஞ்சுட்டு இருக்கான். அவனுக்கு தெரியும் எதை எப்பொழுது செய்ய வேண்டும் அப்படின்னு. இந்த தசகத்துல இந்திரனுடைய அந்த இந்திரனுக்காக செய்யக்கூடிய யாகத்தை வேண்டாம் என்று தடுத்து இந்த கோவர்தன கிரிக்காக, இந்த கோவர்தன கிரி அல்லவோ நம்முடைய பசுக்களை எல்லாம் வாழ வைக்கிறது, அது அல்லவோ மேகங்களை கூட்டி மழையை பெய்து நமக்கு நீராக வடிகிறது என்று கண்ணன் ஒரு சாதாரண மானுடர்களுக்கு உபதேசம் செய்கிறா போல இந்த தசகம் இருக்கு. இந்த தசகத்தை பார்ப்போம். அறுபத்தி இரண்டாவது தசகம். கதாச்சித் கோபாலன் விகித மக சம்பார விபவான் நிரீக்ஷ்யத்தம் சௌரே அகவ அகவ மதம் வம்சிதுமனாஹ விஜா நந்தம் ஏதானந்த வினய மிருத்து நந்தாதி பசுபா பசுபா ருப்ச கோவா அயம் ஜனக பவதாம் உத்யம இதி. அதாவது ஹே கிருஷ்ணா, சௌரே கதாச்சித் துவம், ஒரு நாள் ஹே கிருஷ்ணா ஒரு நாள் என்ன பண்ணினேல் தாங்கள் எப்படி சொல்றார்? அதாவது நம்ம இந்த ஒவ்வொரு தசகத்தையும் பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு இடத்துலையும் பகவானுடைய சந்நிதியிலேயே, அதாவது குருவாயூரப்பனுடைய சந்நிதியிலேயே உட்கார்ந்து கொண்டு குருவாயூரப்பனுடன் அப்படியே வாக்குவாதம் போலே அவனுடன் பேசிக்கொண்டு இந்த கதையை நகர்த்தி செல்லுகிறார் நாராயண பட்டத்தில். அதே மாதிரி கிருஷ்ணன்கிட்ட சொல்றார், கிருஷ்ணா நீ ஒரு நாள் கோபாலர்கள் யாகம் பண்றதுக்காக ரெடியா இருந்தா இல்லையா, அந்த பண்டங்கள் தின்பண்டங்கள் எல்லாத்தையும் அவ வச்சுண்டு இந்திரனுக்காக யாகம் பண்ணணும்னு ரெடி பண்ணினா இல்லையா, அதை வந்து அவர்களுக்கு இருந்த இருளை இருட்டை மன இருட்டை நீ போக்கினாய் அல்லவா அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஹே கிருஷ்ணா, கோபாலானு கோபாலர்களை எல்லாம் இந்த யாகங்களுக்காக பண்டங்களை சம்பாதிப்பதும் அப்படியே அவ அலைஞ்சி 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 ஒரு யாகம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஆற்றுல ஒரு சின்ன ஹோமம் பண்ணணும்னா அதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியதாக இருக்கும் இல்லையா? ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி இருந்து ஹோமத்துக்கு வேண்டிய திரவியங்களை எல்லாம் சேர்த்து மனசு சுத்தமாக இருந்து உடல் சுத்தமாக இருந்து வரவாளை சுத்தமாக கவனித்து பணிவோடு அன்போடு திருப்தியோடு கவனிச்சு இதெல்லாம் பண்றது தான். அப்பதான் யாகத்தினுடைய பூர்த்தியான பலன் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி யாகம் பண்ணினவா இருக்கா, யாகம் இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கா சில பேர். அந்த மாதிரி யாகம் பண்றதுக்காக இவ எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு பண்ணிட்டு இருக்காளே, அந்த சமயத்துல எல்லாரையும் நீ கூப்பிடுற. யாரு? கிருஷ்ணனை பார்த்து பட்டத்திரி சொல்ற, அந்த சமயத்துல நீ எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இந்திரனுடைய செழு செருக்கை வந்து நீ அழிக்கணும்னு நினைச்சுட்ட. அதனால என்ன சொன்ன, எல்லாரையும் கூப்பிட்டு அப்பா உங்களுடைய இந்த முயற்சி எதுக்காக? சின்ன வயசுல பெரியவா சொல்லுவா, எவ்வளவுக்கு எவ்வளவு குழந்தைகள் கேள்வி கேட்கறதோ அவ்வளவுக்கு அளவு ஞானம் வளரும் அப்படின்னு. நம்மளால பதில் சொல்ல முடியறது முடியல அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா நம்ம எந்த அளவுக்கு ஒரு கேள்விகளை கே கேட்டுக்கொண்டிருக்கோமோ அப்புறம் தான் பதில் நமக்கு வந்து சேரும். கேள்வியே வரல மனசுல அப்படின்னா நம்முடைய எண்ணம் அப்படியே ஒரு கிராஃப் வந்து பிளங்க் பிளண்டா இருந்த மாதிரி ஆகிடும். அதை தான் கேட்கிறார், உங்களுடைய இந்த முயற்சி யாருக்காகப்பா அப்படின்னு கூப்பிட்டு கேட்கிறார். வணக்கத்தோடு மெதுவா அப்பா கிட்ட கூப்பிட்டு என்ன மத்த அப்புறம் தானே இந்த நந்தன் தானே லீடிங் பண்ணிட்டு இருக்காருங்க, நடத்தி செல்கிறார். அதனால அப்பா கிட்ட கேட்கிறார், ஜனக பவதாம் அயம் உத், அதாவது அப்பா உங்களுடைய இந்த முயற்சி கா எதுக்காக, கக வாயதி எதுக்காக இது அப்படின்னு ரொம்ப வினயமாக, வினய மிருதுகு வினயமாக கேட்கிறாராம். அதாவது இந்த வினயம் அப்படிங்கிறது நக்கல் பண்றதுக்கு மாதிரி இல்லை. சில பேர் கேள்வி கேட்பா, என்ன சுவாமி எப்படி இருக்கீர், ஆ? அதாவது அவர் எங்க நன்னா இருந்துட போறாரோ அப்படின்னு வரச்சேவே இந்த நம்ம சில சந்தர்ப்பங்கள்ல பார்ப்போம், சில விசேஷங்கள்ல, அதாவது கல்யாண விசேஷங்கள்ல வேற ஏதாவது இடத்துல கூடணும்னா திடீர்னு ஒருத்தர் என்ன சுவாமி எப்படி இருக்கீரா, அவர் என்ன பதில் சொன்னாலும் இவருக்கு வேண்டிய பதிலாக சொல்லணும் அவர். அந்த மாதிரி சில பேர் நக்கலா கேட்பா. அந்த மாதிரி இந்த கிருஷ்ணன் கேட்கல. அப்பா இதெல்லாம் பண்றேலே இது எதுக்காகன்னு தெரியுமா அப்படின்னு தேவரீர் வினயமாக தேவரீருடைய தந்தையிடமும் மற்றவரிடமும் கேட்டீர்கள் அல்லவா அப்படின்னு ஆரம்பிக்கிறார் நாராயண பட்டத்திரி. இது பிள்ளாய் அதற்கு பட்டத்திரி சொல்றார். பின்னாடி நந்தன் பதில் சொல்லுவா போல சொல்றார். அவன் எக்ஸ்பிளைன் பண்றார். இப்ப குழந்தை கேட்டுது, ஒரு கேள்வி கேட்டுது அப்படின்னா, ஏன்னா பல விஷயங்கள் நமக்கு தெரியறதில்லை. சில பேர் சொல்லுவா கார்த்திகை மாசத்திலே ஈவினிங்கில் விளக்கேற்றணும், மார்கழி மாசத்திலே மார்னிங்கில் விளக்கேற்றணும். ஏன் சுவாமி கேட்டால் தானே தெரியும், ஏதோ பெரியவா சொல்லிட்டா நானும் பண்ணிட்டேன். அது நல்ல குணம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னால் பல விஷயங்கள்ல பெரியவா சொல்றது நல்லதுக்கு தான். அவ ஆண்டு அனுபவிச்சதான் சொல்லி வச்சிருக்கா, அதை இல்லைன்னு மறுக்க முடியாது. இருந்தாலுமே அந்த சமயத்திலே நமக்குள்ள ஒரு எண்ணம் எழுந்ததே ஆனால் அதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதுதான் மதி. அந்த மாதிரி கேள்வி கேட்டீர்கள் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். இதையே தான் அதே வார்த்தையில பாகவதன் சொல்றது பாருங்க. கத்யதாம் மே பிதஹ கோ அயம் கஹ அயம், யாரு பிதா கிட்ட கேட்கிறாராம். சம்பிரமோவ உபாகதக உப ஆகதக கிம் பலம் கஸ்ய ஓ தசஹ கேன வா சாத்தியதே மகஹ. இது எதற்காக? Please explain. அவர் சொல்ற தயவு செஞ்சு சொல்லுங்கோளே. கத்யதாம் மே எனக்காக, மக மம எனக்காக தேவரீர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கோளே. கஹ அயம், what is this, இது எதுக்காக இந்த இந்திரனுக்கு பூஜை செய்கிறீரே, அந்த பூஜை எதற்காக நடக்கிறது? ஒரு குழந்தையா வந்து கேட்கச்சே என்ன சொல்லுவாங்க, இந்த குழந்தை எவ்வளோ அறிவோடு கேட்கறது பத்தியா. சில இடத்துல நம்ம குழந்தைய கேள்வி கேட்டதுன்னா, டே பேசாம இருடா, பெரியவாளை போய் என்னென்னமோ கேட்டுட்டே இருக்க, நீ பாட்டுக்கு முந்திரி கொட்டை மாதிரி அப்படின்னு சொல்லுவா. அது தவறு. சில குழந்தைகள் கேள்வி கேட்கலாம், ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் கேள்வி கேட்கறதுல தப்பு கிடையாது. முந்திரி கொட்டை மாதிரின்னு குழந்தைய அடக்கக்கூடாது. அந்த கேள்வியை எக்ஸ்பிளைன் பண்ணணும், பதில் சொல்லணும். அதற்குத்தான் பெரியவாளாகிய நாம் இருக்கோம், நம்ம கத்துண்டு இருக்கோம். அந்த கத்துண்டது சொல்றதுக்கு ஒரு பாக்கியத்தை அந்த குழந்தை நமக்கு கொடுத்துருக்கு. கேள்வி கேட்கிறவா நாம எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காளே. கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாள் நம்ம இந்த உபன்யாசம் ஆரம்பிச்சு முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஆகுது. இரண்டரை வருடங்கள் நிறைவடைய போயிடுது. யாரோ ஒரு நாலு பேர், பத்து பேர், நூறு பேர் இப்படி கேட்கறதுனால தான் அடியனால சொல்ல முடியுது. இன்னைக்கு அறுபத்தி ரெண்டாவது தசகம் நடக்கிறது அப்படின்னா மற்றவா கேட்கறதுனால தான். அந்த மாதிரி நாம கேட்கிறவாளுக்கு பதில் சொல்லணும். அதை தான் இவர் சொல்றார், காயம் what is this அப்படின்னு கேட்கிறார். சம்பிரவோம உபாகதக, உபாகதக அதாவது இந்த செய்தி வருகிறதே, தேவரீர் வந்து யாகம் பண்ண போறீர்னு செய்தி வருகிறதே, இது எதற்காக சுவாமி? கிம்பலம், அது என்ன நமக்கு கொடுக்க போறது? சம்பிரமம் இவ்வளவு செயலும், அதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸை பார்க்குறார். மூணு நாளா நாலு நாளா இதற்காக அந்த விராட்டி எருமுட்டையிலேருந்து சேகரிச்சுட்டு வர்றாரு. ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் கருத்தா கருத்தா எல்லாரும் சேகரிச்சுட்டு வராளே, இவ்வளவு செயல்களும் கிம் என்ன பலத்தினை நமக்கு தரப்போகிறது அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. அதே இதுதான் கஹ வா இதி, இந்த முயற்சி எதற்காக அப்படின்னு பட்டத்திரி சாதிக்கிறார். இப்போ அடுத்த ஸ்லோகம் சொல்றார் பாருங்கோ, அதற்கு பதில் சொல்லுமா போலே அடுத்த ஸ்லோகம் வருகிறது. அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றார்? பபாஷே நந்தஸ்துவாம் சுத நனு விதேயோம் அகவதோ மகோ வருஷே வருஷே சூகயதி ச வர்ணே வருஷேண பிருத்திவி. வருஷ வருஷமா இதான் பண்ணிட்டு இருக்கோம், இது புதுசு இல்லை கண்ணா, நீ இன்னைக்கு வந்து கேட்கிற. நிருணாம் வர்ஷாயத்தம் நிகில உபஜீவியம் மகிதலே விசேஷாஸ் தஸ்மாகம் திருண ச லிலஜீவாஹி பசவஹ. சுத வருஷே வருஷே, பிள்ளாய் ஒவ்வொரு வருஷமும் இந்த யாகம் நம்ம செஞ்சே ஆகணும். எது? இந்த இந்திர யாகம். முக மகஹா விதேயா நனு, இந்த இந்திர யாகத்தை நாம செஞ்சே ஆகணும். ஏன் தெரியுமா? இந்திரன் தான் மழையை பொழிவிக்கிறான். சக வருஷேன, இந்த இந்திரன் வருஷிக்கிறான், மழையை தருகிறான், மழையை பொழிவிக்கிறான். பிருத்திவி, அதனால இந்த பூமி சுகப்படுறது. இந்த பூமி சுகப்படுவதற்கு மழை பொழிகிறது. அந்த மழையை பொழிவிப்பவன் இந்திரன். அவனுக்கு நாம யாகம் பண்ணணும், அவனை நாம குளிர்விக்கணும். இது இந்த பூமி எதனால குளிர்றதுனால என்ன ஆகுது? பூமியில் உள்ள மனிதர்களாய நாமெல்லாம் உபஜீவிக்கிறோம். இதனால புல் பூண்டு வளருது, ஆடு மாடு செழிக்கிறது, நமக்கு நீர் கிடைக்கிறது, நீர் மூலியமா தானியங்கள் கிடைக்கிறது, விசேஷமாக அந்த மழையும் நமக்கு கிடைக்கிறது. இதனால பசுக்களும் செழிக்கிறது. வருஷா வருஷாயக்தம், இந்த மழையினால விசேஷதாம் அஸ்மாக்கம், நமக்கு ஆசிரியமா இருந்தாலுமே எது கிடைக்கிறது? ஹி பசவக, இந்த பசுக்கள் எல்லாம் புல்லையும் ஜலத்தையும் உண்டு ஜீவனாகி, இந்த ஜீவன்கள் இது மட்டும் இல்லை, நமக்கு கண்ணுக்கு தெரியாத பல ஜீவராசிகள் ஜீவிக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த பூமி. இந்த பூமியை வாழ்விக்கிறது இந்த ஜலம், அந்த ஜலத்தை வருஷிக்கிறது மழை, அந்த மழையை கொடுப்பவன் இந்திரன். அதனால நாம இந்திரனுக்கு யாகம் பண்ணணும், ஒரு ரெசிப்ரோகேஷன் பண்ணணும். இப்ப யாராவது நம்ம நமக்கு ஏதாவது நல்லது செஞ்சா அவளுக்கு தேங்க்யூன்னு சொல்றோம் ஆரம்பத்துல. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம வச்சிருக்கவே கூடாது சுவாமி. அதாவது நம்ம இதெல்லாம் கணக்கு. நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போய் ஒரு யாசகம் வாங்குறோம், ஒரு கல்யாணத்துக்கு போறோம், அவ கல்யாணத்துல நமக்கு ஒரு வேஷ்டி புடவை வச்சு கொடுக்குறான்னா அது நமக்கு வரவுன்னு வச்சுட்டுறக்கூடாது.
நமக்குரிய கடன் என்னைக்கு நாம திருப்பி அந்த கடனை கொடுப்போமோன்னு மனசுல இருந்துட்டு இருக்கணும். இந்த சின்ன சின்ன கடன்கள் எல்லாமே அதே மாதிரி நாம் ஏதாவது ஒரு புழு பூச்சி மிதிச்சிட்டோம், நாம் செய்த கடன், இந்த கடனுக்கு பிராயச்சித்தம் நாம் என்ன பண்ண போறோம், எத்தனை நாமாக்களை சொல்ல போறோம், எந்த விதமா இந்த கடன்களை எல்லாம் நாம் திருப்பி கழிக்க போறோம். ஏன்னா இப்ப நம்மளுக்கு வீடு கட்டணும்னு கடன் வாங்குறோம், அந்த கடனை வாங்கிட்டு சும்மா இருக்குமா? இல்லையே. நாம வாங்குற இருபது லட்சம் கடனுக்கு அறுபது லட்சமான திருப்பி தரோம். அதே மாதிரி தானே ஒவ்வொரு கடனும். நமக்கு தெரிந்த கடன் தெரியாத கடன் அனைத்தையும் திருப்பி தர வேண்டும். அந்த கடனையெல்லாம் திருப்பி தந்துவிட வேண்டும். இந்த பூமியை சுகமாக்க வேண்டும். நம்முடையதை நாம் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று தாங்கள் அல்லவா உபதேசித்தீர்கள் அப்படின்னு நாராயண பட்டத்தை இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். இதை பாருங்கோ. பும்சாம் புருஷகாராணாம் பர்ஜன்ய பலபாவனக, இந்திரன் எனும் புருஷன் இதற்கு காரணமாக இருக்கிறான் அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. பும்சாம் புருஷகாராணாம் பர்ஜன்ய, யாரு? இந்திரன். பல இந்த பலத்துக்கெல்லாம் கொடுக்கக்கூடியவனாக இந்திரன் இருக்கிறான். அவனால் அல்லவோ இதையெல்லாம் செழிக்கிறது, அவனுக்கல்லவோ யாகம் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றார். இது பகவான் இதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கிறார். அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மூலியமாக இந்த இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்லோகம் பகவான் இவாளுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றார். ஆனா நாராயண பட்டத்தில் இது ஒரே ஸ்லோகத்துல தான் சொல்லிருக்கார். முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். இது ஒரு சின்ன பிரசங்க மாதிரி பண்றார் பகவான் ஒவ்வொரு இடத்துலையும். இதுக்கு முன்னாடி நம்ம வஸ்திராபகரணம் பார்த்தோம். அந்த வஸ்திராபகரணம் ஏன் நடந்தது, ஏன் நிகழ்த்தினான் கிருஷ்ணன் எட்டு வயதுக்குள்ளேயே? ஏன்னா எட்டு வயதுல கோகுலத்தை விட்டு கிளம்பிடுறான். அதற்குள்ளாக ஐந்து ஆறு வயதில் ஏன் இந்த வஸ்திராபகரணத்தை நிறுத்தின நிறுத்தின நிகழ்த்தினான்றதை நாம பார்த்தோம். அந்த மாதிரி இப்ப எக்ஸ்பிளைன் பண்றான். அடுத்த ஸ்லோகத்தை சொல்ற, இதி ஸ்ருத்வா வாச்சம் பிதுரய பவா ஆக சரசம் திகேன திகே தன்னோ சத்தியம் மகவஜனிதா விருஷ்டிருத்தி அதிருஷ்டம் ஜீவானாம் சுஜததி கலு விருஷ்டிம் சமுச்சிதாம் மகேரண்யே விரக்ஷாஹ கிமிவ பலி இந்திராய தததே. அயி பிதுகு, ஏ கிருஷ்ணா, பிதாவனுடைய இந்த வார்த்தையை தேவரீர் கேட்டுட்டு இது வாச்சம், இப்படிப்பட்ட வாச்சை தாங்கள் கேட்டுவிட்டு என்ன செஞ்சீர்? இப்பதான் அவகிட்ட எக்ஸ்பிளைன் பண்றீர். அவளுக்கு எந்த மொழியில சொன்னா புரியுமோ அந்த மொழியில் தாங்கள் விளக்குகிறீர். இப்போ எண்பது வயசுக்காரர்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எட்டு வயசு பையனுக்கு ஒரு துடிப்பு இருக்கும், பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்காரர்களுக்கு ஒரு இளமை இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லப்படாது. யார் யாருக்கு எப்படி சொன்னால் மனதில் ஏற்றுக்கொள்ள முடியுமோ அப்படி சொல்ல வேண்டும். ஆனா இது ஒரு பெரிய பிரச்சனை பாருங்கோ. இந்த உபன்யாசம் பண்றவாளுக்கெல்லாம் எட்டு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் இருக்கிறவா வந்துருவா. யாருக்குன்னு சொல்றது அதுதான் அவளுடைய சாமர்த்தியம். இங்க சொல்றார் கஷ்டம் எது? மழை இந்தினால் உண்டு பண்ணப்பட்டது என்று யார் சொன்னா? எது உண்மை? அப்பா கிட்ட புள்ள கேட்கிறார். இதைத்தான் முருகன் எங்க கேட்டான்? தகப்பன் கிட்ட கேட்கிறான் இல்லையா? அதே மாதிரி இவர் கேட்கிறார், கஷ்டம் இதி யத்து ஏதத்து ந சத்தியம், எது உண்மை? நீங்க சொல்றீங்களே இந்திரனால் மழை பொழிகிறது, உண்டு பண்ணப்படுகிறது மழை என்று யாதொன்று உண்டு என்று தேவரீர் சாதிக்கிறீரே, இது உண்மையாப்பா? பிராணிகள்லாம் அதிர்ஷ்டம் பண்ருக்காப்போ, கர்மா பண்ணலையா? எப்படி கேட்கிறான் பாருங்க. பிராணிகள் எல்லாம் அதிர்ஷ்டம் பண்ருக்கா, ஜீவனா அதிர்ஷ்டம் கலுகு அதிர்ஷ்டம் பண்ருக்கா. அப்போ அதிர்ஷ்டம் பண்ணவனுக்குத்தான் கையில காசு வரதா? அதிர்ஷ்டம் இல்லாதவனுக்கு காசு வராதா? அப்போ உழைக்கிறவனுக்கு காசு வராதா? காலா காலமா வேத விற்பனரா இருக்காளே, பல பேர் ஏழைகள் இருக்காளே, அவளுக்கு என்ன ஆச்சு? அந்த மாதிரி இவர் கேட்கிறார், பிராணிகளுடைய அதிர்ஷ்டமா வேண்டிய மழை உண்டு பண்ணுகிறது? அப்போ பெருங்காடுகள்ல மழை பெய்யறது, அந்த மழை நம்மளுக்கெல்லாம் வராம போயிடுறது, அதுக்கெல்லாம் யார் காரணம்? இப்ப இந்திரனுக்கு பலி கொடுத்துட்டா வறட்சியே இருக்காதா சுவாமி? அப்ப மழை வந்துருமா? நீங்க வருஷா வருஷம் மழை கொடுத்துட்டு பலி கொடுத்துட்டு வரீள், இந்திரனுக்குன்னு யாகம் பண்ணிட்டு வரீள், இந்த யாகத்துல ஒரு பலிகள் பண்ணிட்டு வரீள் அப்படின்னா வறட்சிங்கிறது இருக்கப்படாது அல்லவா? யோசிக்க வச்சுட்டார். கேள்விக்கு திரும்ப ஒரு பதிலே சொல்லாம ஒரு கேள்வியை கேட்டு யோசிக்க வச்சுட்டார். சரசமாக உரைத்தீர்கள் அல்லவா? சரசமாக அப்படின்னா சரசம் ஆக அப்படின்னா ரொம்ப மென்மையாகன்னு அர்த்தம். அவர்களுக்கு ஏத்த மாதிரி சாத்வீகமாக தேவரீர் சாதித்தீர் அல்லவா அப்படின்னு கேட்கிறார். இப்போ அடுத்த ஸ்லோகம் சொல்றார் பாரு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.